பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் மற்றும் என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி, என்னுடைய வாஸ்து குருமார்கள், என்னுடைய ஜோதிட குருமார்களையும் வணங்கி இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் ஏற்கனவே கட்டியிருக்கிற பழைய வீட்டில், வசிச்சிட்டு இருக்கிற பழைய வீட்டில் என்னென்ன மாதிரியான தவறுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அதை எப்படி சரி செய்வது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது என்னுடைய வாஸ்து அனுபவத்தின் மூலமாக இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா நான் எடுக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய வீட்டு வாஸ்து பிரச்சனைகள். இந்த வாஸ்து பிரச்சனைகள் அப்படின்னு வரும்பொழுது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக கட்டிட்டோன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் செலவு பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த தவறுகளை சரி பண்ண மாட்டாங்க. ஸோ அது சரி பண்ணாமல் விடும் பொழுது அவங்களுக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் கொடுக்குமே தவிர கம்மியாக கொடுக்காது. ஸோ இப்போது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kitchen vastu, bedroom vastu, pooja room vastu, toilet வாஸ்துன்னு சொல்லி நாலு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக புரியும். ஸோ இந்த வீடியோவில் வாஸ்து தவறுகள் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிற வீட்டில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃப்ளாட் போடுறேன், அதாவது ஒரு வீடு. வழக்கம் போல் மேல் பக்கம் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இப்போ வாஸ்து தவறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல நம்ம டாய்லெட்டுக்கு வருவோம். ஏன்னா டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவின் அம்சம் கொண்ட ஒரு அமைப்பு. அந்த கேதுவுடைய அம்சம் கொண்ட அமைப்பை நாம வந்து சரியான வாயு மூலையில வைக்கிறோம் இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும், போன வீடியோவிலே டாய்லெட் வீடியோவை பற்றி சொல்லியிருக்கேன். இதுதான் வாயு மூலை, சாரி இது அக்னி மூலை, இது வாயு மூலை, இது ஈசானியம், இது நிருதி. நிருதி. இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி அப்படின்னா வாயு மூலை, வாயு மூளைனா காற்று மூலை. பஞ்சபூதங்களிலே எங்கும் நிலையாக நிற்காதது காற்று தான். அது பாட்டுக்கு எங்க வேணா போகும், எங்க வேணா வரும் இல்லையா? ஸோ அப்போ எங்கும் நிலையாக நிற்காதது, நம்ம கழிவுகள் வந்து நிலையா நிற்க கூடாது, சரிங்களா? கழிவுகள் நிலையா நிற்க கூடாது, போய்கிட்டே இருக்கணும். உடம்புல கழிவுகள் தங்கிச்சுன்னா என்ன ஆகும்? உடம்புல பிரச்சனை வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி கழிவுகள் அதிகமாக தங்கக்கூடாது அப்படின்னா வாயு காற்று அதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணாதான் அந்த கழிவுகள் வந்து சரியா வெளியேறும். இங்க இருக்கக்கூடிய நவ கிரகம் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். சரிங்களா? இங்க இருக்கக்கூடியது யாரு? கேது. சரியா? சோ வாயு மூலையில் யார் இருக்காங்க? கேது பகவான் இருக்கிறார். அப்போ இந்த பார்ட் இந்த பார்ட் அப்படின்றது டாய்லெட். சரிங்களா? இதுல அக்னி மூலையில கொண்டு போய் ஒரு சில பேர் டாய்லெட் வைப்பாங்க. அது உள்ளேயா இருக்கட்டும் வெளியவா இருக்கட்டும். சரிங்களா? வீட்டுக்குள்ள அக்னி மூலையில வச்சாலும் தப்பு தான், வெளியே வச்சாலும் தப்பு தான். ஆனா அக்னி மூலையில ஒரே ஒரு ரூம்ல மட்டும் வைக்கலாம். அதுக்கு எக்ஸம்ஷன் இருக்கு வாயு மூலையில. அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். சரிங்களா? ஸோ இந்த டாய்லெட்டை இந்த இடத்தை தவிர்த்து இங்கேயும் வைக்கக்கூடாது, இங்க வைக்கவே கூடாது, இங்கேயும் வைக்கக்கூடாது. அது உள்பக்கம் வைக்கக்கூடாது, வெளிப்பக்கம் செவரு தொடாமல் வைக்கலாம். இப்படி செவரு தொடாமல் வைக்கலாம், இது கரெக்டு. செவரை தொட்டு வைக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இப்படி இந்த இடங்கள்ல உங்க வீட்டினுடைய டாய்லெட் இருக்கா அப்படின்றத பாருங்க. சரிங்களா? எப்படிங்க? வடக்கு பார்த்த வீட்டிற்கும் சரி, கிழக்கு பார்த்த வீட்டிற்கும் சரி, தெற்கு பார்த்த வீட்டிற்கும் சரி, மேற்கு பார்த்த வீட்டிற்கும் சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே காமன் ரூல் தான். வீடு எந்த திசையை பார்த்து இருந்தாலும் டாய்லெட் இங்கதான் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நிருதியில இந்த தெற்கு பார்த்த வீடு கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாருங்க இந்த இடத்துல நான் போடுறேன் பாருங்க. தெற்கு பார்த்து வீடு கட்டுறவங்க இங்க ஒரு வாசல் வச்சுக்குவாங்க, இதுல படியை போட்டுருவாங்க. இந்த படிக்கு கீழே பாத்ரூம் போடுவாங்க. இந்த படிக்கு கீழே பாத்ரூம் போடும் பொழுது எப்பவுமே படிக்கு கீழே பாத்ரூம் போடுறது அப்படின்னா அது வந்து வடக்கு திசைக்கு மட்டும்தான் கரெக்டா இருக்குமே தவிர மற்ற எந்த திசைக்குமே சரியா இருக்கிறது இல்லை. சரிங்களா? ஏன்னா இங்க இருக்கக்கூடியது ராகு பகவான், ராகு. சோ கேது என்ன பண்ணுவாரு? கழிச்சு விடுவாரு. ராகு பெருக்கி விடுவாரு. ராகு என்ன பண்ணுவாரு? பெருக்கி விடுவாரு. அப்போ பணத்தை இந்த இடத்துல பெருக்கிறது நல்லதா, கழிவுகளை பெருக்கிறது நல்லதா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நிருதினா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெட்ரூம் வீடியோ பாருங்க இல்லையா? நிருதி அப்படின்னா பணம் நிலையாக வந்து தங்கக்கூடிய இடம், கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நாம டாய்லெட்டை வைக்கிறோம். ராகுவோட வேலை என்ன? பெருக்குவது. கேதுவோட வேலை கழிப்பது. கேதுவோட வேலை கழிச்சு விடுறது, ராகுவோட வேலை பெருக்கிறது. அப்போ பணத்தை பெருக்குவதற்காக நாம் ராகுவை பயன்படுத்த வேண்டுமே தவிர கழிவுகளை பெருக்குவதற்காக அல்ல. இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். சரியா? சரி, அக்னி மூலையில உள் பக்கமா வச்சிட்டீங்கன்னா இங்கே பாடுற பாருங்க, அக்னி மூலையில உள்பக்கம் வச்சுட்டீங்க, உள்பக்கம் டாய்லெட் வச்சிட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அதாவது உள்பக்கமோ அல்லது வெளிப்பக்கமோ செவரை தொட்ட மாதிரி, செவரை தொட்ட மாதிரி நீங்க டாய்லெட்டை வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா கடன், வம்பு, வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள்ல வாண்டடா வண்டியில ஏறிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த வடிவேலு சொல்லுவார் இல்லையா, நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு, அந்த மாதிரி நான் கடனுக்கு போறேன், பிரச்சனைக்கு போறேன், நோய்க்கு போறேன் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து என்ன பண்ணலாம், வாண்டடா வண்டியில ஏறிக்கலாம். அடுத்தது ஈசானியத்துல நீங்க டாய்லெட் வச்சிட்டீங்க, சரியா? இது எல்லாமே டாய்லெட்டை பத்தி தான் பேசுறோம், வேற டாபிக் பேசல, சரியா? ஈசானியத்துல டாய்லெட்டை வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப தலைவர், குடும்பத்தின் மூத்த மகன், ஆண் வாரிசுகளுக்கு தொடர் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். மனதிலே நிம்மதி என்ற ஒன்று குறைந்து கொண்டே வரும். பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். வேலை இழப்பு, தொழில் இழப்பு நடந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பிலே சந்திரன், சாரி இந்த இடத்துல புதன், புதன் வந்து சரியில்லாதவர்களுக்கு, சரியா, ஆயுள் குறைவு கூட ஒரு சில பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஈசானியம்ன்றது நம்ம தலைன்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா, சிவனுடைய தலைன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த இடங்கள்ல பாத்ரூம் அப்படின்றது வரவே கூடாது, சரிங்களா? ஸோ அப்போ பாத்ரூம் எங்கே தான் வரணும்? வாயு மூலை மட்டுமே சரி. இதுவும் தவறு, இதுவும் தவறு, இதுவும் தவறு, சரியா? ஸோ அப்போ இந்த பிரச்சனைகளை வந்து உங்க வீட்டில் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. நம்ம அடுத்து பார்க்க போறது படிக்கட்டுகளுக்கான வாஸ்து. இப்போ படிக்கட்டுகளுக்கான வாஸ்து பார்க்குறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான வீடியோ. எல்லாமே ஒரே கண்டென்ட்ல போட்டால் தான் வந்து புரியும். தனித்தனியாக பிரித்து போட்டுட்டோம்னா புரியாது. அதனால ஒரே வீடியோவாக எடுக்கிறேன். கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கான வீட்டினுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிக்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க, இந்த வீடியோவில் இப்போ நம்ம படிக்கட்டை பற்றி பார்க்க போகிறோம். படிக்கட்டு அப்படின்னு வந்தாலே வளர்ச்சின்னு அர்த்தம், சரிங்களா? வளர்ச்சி நிலையானது. படிக்கட்டு வந்து நிலையானதாக இருக்கும், நவராகுது இல்லையா? அதே மாதிரி நம்ம வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இதுல படிக்கட்டு அப்படின்னு வரும்பொழுது நாம எப்பவுமே நீச பகுதிகளில் தான் படிக்கட்டே போடணும், சரியா? உச்ச நீச படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர். உச்ச நீச படிக்கட்டுனா என்னன்னா சரியான உச்ச பகுதியில நம்ம என்ன பண்ணணும், படிக்கட்டுகளை அமைக்க வேண்டும். இந்த படிக்கட்டுகளை அமைக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்படி வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு உங்களுடைய வீடு எந்த திசை பார்த்த வீடுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தெரியலன்னா ஒரு கேம்பஸ் வச்சு பாருங்க எந்த டிசைனு. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ கிழக்கு திசை வீடு அப்படின்னா இதுதான் நீசப்பகுதி. இந்த இடத்துல நாம படிக்கட்டுகளை வைக்கிறோம், இது சரி. தெற்கு பார்த்த வீடுக்கு இது நீசப்பகுதி, இந்த இடத்துல நாம படிக்கட்டுகளை வைக்கிறோம், இதுவும் சரி. மேற்கு பார்த்த வீடுக்கு இது நீசப்பகுதி, இந்த இடத்துல படிக்கட்டுகளை வைக்கிறோம், இதுவும் சரி. வடக்கு பார்த்த வீட்டிற்கு இந்த இடத்தை தான் நம்ம படிக்கட்டுக்காக சூஸ் பண்றோம், சரிங்களா? இது நீசப்பகுதி, இது சரி. ஸோ இந்த நாலு இடங்கள் தவிர வெளிப்பக்கத்துல வேற எங்க நீங்க படி போட்டிருந்தாலும் அது தவறு. சிம்பிள். வெளிப்பக்கத்துல இந்த நாலு இடங்களை தவிர, இப்ப கிழக்கு பார்த்தா வீடா இருந்தா நீங்க உள்ள போகும்போது உங்களுடைய லெஃப்ட் சைட்ல என்ன இருக்கணும்? படிக்கட்டு இருக்கணும். வடக்கு பார்த்த வீடா இருந்தா நீங்க உள்ள போகும்போது உங்களுடைய ரைட் சைட்ல படிக்கட்டு இருக்கணும். தெற்கு பார்த்த வீடா இருந்தா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல படிக்கட்டு இருக்கணும். மேற்கு பார்த்த வீடா இருந்தா உங்களுக்கு ரைட் சைட்ல படிக்கட்டு இருக்கணும். இது எல்லாமே திசை நீச பகுதிகள் அர்த்தம், சரிங்களா? திசை நீச பகுதி, சரியா? இதை தாண்டி வேற எங்க நீங்க படி போட்டிருந்தாலும் தவறு. சரி சார், வீட்டுக்குள்ள படி வைக்கிறாங்களே சார் எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ள படினா அதுக்கு ரெண்டே இடம் தான். ஒன்னு சாரி ஆ மேற்கு பகுதியினுடைய மையப்பகுதி, தெற்கு பகுதியினுடைய மையப்பகுதி. இந்த இடங்களில் மட்டுமே உள்பகுதிகளில் படி வர வேண்டும். வேற எங்க படி வந்தாலுமே தவறு. வீட்டுக்குள்ள ரெண்டே ரெண்டு இடங்களில் மட்டுமே படி வர வேண்டும். மேற்கு மையப்பகுதி, தெற்கு மையப்பகுதி. இந்த கார்னர்ல கொண்டாந்துடக்கூடாது. வீட்டுக்குள்ள கார்னர்ல எங்கேயுமே படி வரக்கூடாது. வீட்டுக்குள்ள கார்னர்ல படி வந்தால் கேடு, சரிங்களா? அந்த அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணாதுன்றதை புரிஞ்சுக்கணும், சரியா? அதே மாதிரி இந்த படிக்கட்டுகளுக்கு அடியில பாத்ரூம் வைப்பாங்க. ஏன்னா இடம் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்றதுக்காக பாத்ரூம் வைப்பாங்க, சரிங்களா? அந்த பாத்ரூம் வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும், சரிங்களா? வடக்கு பார்த்த மனை கீழே டாய்லெட்டு வைக்கலாம், சரியா? இது வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பலன் கொடுக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், சரிங்களா? Seventy five percentage okay. Next இந்த நிருதி, இதுல ரெண்டுலையுமே நம்ம பாத்ரூம் வைக்க கூடாது, சரிங்களா? இது நிருதி பகுதி இல்லையா? நிருதி.
இந்த இடத்துல பாத்ரூம் வைக்கக்கூடாது. இது அக்னி, அக்னியிலுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, இது வாயு, இது அக்னி. அக்னியில என்ன பண்ணக்கூடாது, டாய்லெட்டு வரக்கூடாது. இந்த மூணு இடங்கள்லையுமே டாய்லெட்டுக்கு கீழே லெட்டின் வரக்கூடாது. லெட்டின் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மலம் கழிப்பது. அந்த இடங்கள் மட்டும் இங்க வரக்கூடாது. இந்த இடங்கள்ல வேற என்னதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க வாஷிங் மிஷினு இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் யூஸ் பண்றவங்க இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷினை இந்த இடத்துல இது அது படிக்கட்டில இருக்கிற ரூம்ல யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இருக்கிற படிக்கட்டில் இருக்கிற ரூம்ல நீங்க கொஞ்சம் கேப் விட்டு இந்த பக்கம் செவரில் பைப் வரக்கூடாது. பைப் வராம இந்த பக்கம் ஏதாவது பைப்பில் வச்சு நீங்க வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பக்கம் வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் செவரில் தண்ணி வரக்கூடாது. ஏன்னா நீருக்கும் நெருப்புக்கும் எப்பொழுதுமே ஒரு தொடர்பு உண்டு. ஸோ உள்ள நெருப்பு வைக்கும்போது அதை தொடர்ந்து வெளியே அப்படியே நம்ம என்ன பண்ணக்கூடாது, நீர் வைக்கக்கூடாதுன்றதுனால இந்த பகுதியில் வைக்காம நீங்கள் அந்த பக்கம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே சரி. உங்களுக்கு அடுத்த பகுதியில் வந்து பிரம்மஸ்தானத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு வருது, அதையும் பாருங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு நவ கிரகங்கள் பஞ்சபூதங்கள் முக்கியம்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் சரியா உட்கார வைக்கிறது தான் வாஸ்து அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். சரியா? இப்போ எல்லாத்துக்குமே இருக்கு சார், நாலு மூலைக்கு நாலு நவகிரக நாலு நவகிரகம் பஞ்சபூதங்கள்லாம் உட்கார வச்சிட்டீங்க. சூரியனுக்கும் ஆகாயத்துக்கு மட்டும் நம்ம வந்து இடம் கொடுக்கலையே அப்படின்னா, சூரியனும் ஆகாயமும் தான் ஒரு வீட்டினுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடியது. நீங்க வளருவீங்களா வளர மாட்டீங்களா அப்படின்னு சொல்றதே அந்த ஆகாயமும் சூரியனும் தான். ஆகாயம் பஞ்சபூதத்துல ஆகாயம், நவ கிரகங்கள்ல சூரியன். சரிங்களா? இப்போ பாருங்க, இது ஒரு வீட்டினுடைய அமைப்பு. நான் பிளான் போட்டு கொடுக்கக்கூடிய வீடுகளா இருக்கட்டும், நான் கட்டி கொடுக்கக்கூடிய வீடுகளா இருக்கட்டும், எல்லா அமைப்புமே சரியா இல்லைன்னா அந்த பிளானை வந்து வீட்டு ஓனர் எவ்வளவுதான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலுமே நான் செய்யறது இல்லை. ஏன்னா அவங்க நம்மளை நம்பி வர்றாங்க அப்படின்னா நாம் அவங்களுக்கு சரியானதை கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடியது பஞ்சபூதங்கள்ல அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் நான், அதனால அதை பார்த்துக்கோங்க. நான் ஆகாயத்துக்கு மட்டும் சொல்கிறேன் நான், ஏன்னா எல்லாமே சொன்னால் வீடியோ லென்த் ஆகிடும். ஏற்கனவே லென்த் ஆயிடுச்சு வீடியோ, உங்களுக்குமே பார்க்கறதுக்கு சலுப்பாக இருக்கும்.
ஏன்னா இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ இல்லை இல்லையா? என்டர்டைன்மெண்ட் வீடியோனா நம்ம எவ்வளோ நேரம்னாலும் பார்ப்போம், சரியா? இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ கிடையாது, உங்கள் லைஃப்க்கான வீடியோ, சரியா? ஸோ இப்போ நம்ம திசைகளை மட்டும் போட்டுக்கிறோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இங்கே பாருங்க, இந்த திசைகள் நீங்கள் எந்த திசை வீட்டில் இருந்தாலும் சரி, சரியா? எந்த திசை வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த மையப்புள்ளி, இந்த மையப்புள்ளியிலே தான் சூரியனும், நவகிரகங்கள்ல சூரியன், பஞ்சபூதங்கள்ல ஆகாயம், சரியா? பஞ்சபூதங்கள்ல ஆகாயம், பஞ்சபூதங்கள்ல ஆகாயம். பஞ்சபூத தத்துவம் அப்படின்றது வெளியே இருக்கிற காம்பவுண்டு, சரிங்களா? வெளியே இருக்கக்கூடிய காம்பவுண்டு, அதாவது இந்த பகுதி ஃபுல்லா, இந்த பகுதி ஃபுல்லாவே ஆகாய தத்துவம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது எல்லாமே ஆகாய தத்துவம். இந்த ஆகாய தத்துவம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தத்துவம். அப்ப என்ன பண்ணணும்? நாலு பக்கமும் அடைப்பு இல்லாமல் காற்று வீட்டை சுற்றி வர வேண்டும். அப்படி வந்தாதான் ஆகாய தத்துவம் கிடைக்குதுன்னு அர்த்தம். எப்பவுமே இந்த ஆகாய தத்துவத்தை பத்தி நான் கொஞ்சம் உயர்வா தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆகாய தத்துவம் அப்படின்றது கடவுளுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? நீங்களே சொல்லுங்க, ஆகாயத்தை பார்த்து மலாந்து படுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய மனம் எவ்வளவு நிம்மதி ஆகிறது என்பதை உங்களுக்கே விட்டு விடுகிறேன், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. மொட்டை மாடிக்கு போங்க, ஆகாயத்தை பார்த்து கொஞ்ச நேரம் படுங்க, சரிங்களா? மேலே பார்த்த மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். கடவுளுடைய சக்தி டைரக்டா கிடைக்கும். மைண்ட்ல இருக்கக்கூடிய டென்ஷன், பிபி எல்லாமே குறையும். இது நிதர்சனமான உண்மை. நீங்க ஃபீல் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க, சரிங்களா? ஸோ அப்போ இந்த சூரியனும் நவகிரகமும் இங்கே இருக்கிறது. இதுக்கு பேர் தான் பிரம்மஸ்தானம், சரிங்களா? பிரம்மஸ்தானம். இந்த பிரம்மஸ்தானம் எந்த ஒரு வீட்டிலும் சுவர்களாலோ மேலே போடக்கூடிய பெல்ட்டுகளாலோ வெட்டுப்படக்கூடாது, சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரம்மஸ்தானம் எப்பவுமே வெட்டுப்படக்கூடாதுன்னா நாம இப்படித்தான் பிளானையே போடணும். பிரம்மஸ்தானம் வெட்டு உழக்கூடாது, சரிங்களா? வீட்டினுடைய சுவர் இதுவாக இருந்தால் இந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம வெட்டுப்படாது. இதுவே நீங்க சென்டர்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெட்டுப்பட்டு விடும். இந்த பிரம்மஸ்தானன்றது இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதிக்கு சென்ட்ரு, இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதிக்கு சென்ட்ரு. ஸோ இந்த சென்டர் பாயிண்ட் அப்படின்றது பிரம்மஸ்தானம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நல்ல எண்ணங்கள், நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல மனைவி, நல்ல மக்கள் அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது எது? இந்த நவகிரகங்களின் தலைவனான சூரியன், பஞ்சபூதங்களின் தலைவனான ஆகாயம் இல்லையா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஸோ உங்க வீட்டுல சோதனை பண்ணி பாருங்க, இந்த பிரம்மஸ்தானம் வெட்டுப்பட்டு இருக்கிறதா? இந்த பிரம்மஸ்தானம் வெட்டுப்பட்டு இருந்தால் உடனடியாக அதை சரி செய்தே தீர வேண்டும். சரி செய்யலைன்னா நீங்க பிரச்சனை அனுபவிக்கிறதுக்குன்னே பிறந்தவங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாஸ்து தவறுகளை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். சரியா? எல்லாத்தையுமே சொன்னால் ரொம்ப பெருசாகிடும் வீடியோ. ஏன்னா வீடியோ இப்போவே வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. சரியா? ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் அந்த அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ஷேர் செய்யுங்க, ஏற்கனவே வீட்டில் இருக்க முடியல பிரச்சனையாகவே இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. சரியா? ஸோ ஷேர் செஞ்சுட்டு ஸோ இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். அந்த ஊக்கத்தை எனக்கு நீங்கள் தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஸோ உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி.